இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
குடும்பமே இங்க கிடந்தா எங்க நிலை? சவுமியாவுக்கு எதிராக பாமகவினர் காரியம் சாதித்த கேபி அன்பழகன் கடுகடுப்பில் அதிமுகவினர். தர்மபுரி தேர்தல் கள நிலவரம். தர்மபுரி தொகுதியில் அனைத்து கட்சிகளும் வாக்கு சேகரிக்க சுட்டெரிக்கும் வெயிலிலும் சூறாவளியாக சுழன்று கொண்டிருக்கிறார்கள். தர்மபுரி தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக 3 தொகுதிகளையும் பாமக 3 தொகுதிகளையும் கைப்பற்றி இருக்கிறது. தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் இரு கட்சிகளும் தனித்தனி அணியாக களம் காண்பது இரு அணிகளுக்குமே பலவீனம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றியை தீர்மானிப்பதில் வன்னியரின் 35% ஓட்டுகளும், ஆதி திராவிடரின் 25% ஓட்டுகளும், கொங்கு வேளாளர் சமூகத்தின் 15% ஓட்டுகளும் முக்கிய பங்கு வகிக்கும். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா நானும் ஆட்டத்தில் இருக்கிறேன் என வலம் வந்து கொண்டிருக்கிறார். சீமானின் தம்பி தங்கைகள் வெற்றி தோல்வி குறித்து கவலையின்றி வாக்கு சேகரிப்பில் மும்முரம் காட்டுகிறார்கள். அதிமுகவின் கேபி அன்பழகன் தனது ஆதரவாளரான பூக்கடை ரவியின் மகன் அசோகனுக்கு சீட் வாங்கி கொடுத்திருக்கிறார். அசோகன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதிலிருந்து அவருக்கு வெற்றி வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க கேபி அன்பழகன் முழு மூச்சாக களம் கண்டாலும் அதிமுகவில் கேபிக்கு எதிரான ஒரு குரூப் உள்ளடி வேலை செய்து வருகிறதாம். அதிமுக அன்பழகனுக்கு எதிரான குரூப்பின் வாக்குகளை தன் பக்கம் இழுக்க பாமகவினர் முழு மூச்சாக களம் கண்டுள்ளனர். கடந்த முறை அதிமுகவுடன் கூட்டணி வைத்தே 5 லட்சம் வாக்குகள் தான் கிடைத்தது. அப்போது திமுக 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த முறை பாமக பாஜக கூட்டணியில் நின்றாலும் பாஜக ஆதரவு வாக்குகள் இங்கு சொற்பமே. தர்மபுரியில் வன்னியர்கள் வாக்கு 38% உள்ளது. அது திமுக, அதிமுக, பாமக என மூன்றாக பிரியாமல் பெரும்பான்மை வாக்குகளை கைப்பற்றினால்தான் வெற்றி நிச்சயம் என அன்புமணி ராமதாஸ் பேரப்பிள்ளைகள் மச்சான் என ஒட்டுமொத்த குடும்பமும் தருமபுரியிலேயே டேரா போட்டுவிட்டார்களாம். சௌமியாவின் வெற்றி அத்தியாவசியம் என்றாலும் மற்ற தொகுதி பாமக வேட்பாளர்கள் எங்களுக்கு கட்சி தலைமையின் பிரச்சாரம் வேண்டாமா என வருத்தப்படுகிறார்களாம். இரவு நேரங்களில் வன்னியர்கள் வாழும் கிராமங்கள் தோறும் சென்று வன்னியர் இடஒதுக்கீட்டையும் சமூக பொருளாதார மேம்பாட்டையும் பெற்றுத்தருவோம் என வாக்குறுதி அளித்து வாக்கு சேகரிப்பை நடத்தி வருகிறார்களாம். தருமபுரியில் திமுக அதிமுகவை விடவும் பாமகவின் பிரச்சாரம் வலுவாக இருக்கிறது. ஆனாலும் திமுக வேட்பாளரான ஆ. மணி அதே சமூகத்தை சார்ந்தவர்தான். திமுக கூட்டணி கட்சியிலுள்ள விசிக மற்றும் சிறுபான்மை வாக்குகள் பாஜகவுக்கு எதிராகவே விழும். தவிரவும் திமுக 40 நமதே என்ற இலக்குடன் செயல்பட்டு வருகிறது.
திமுக வேட்பாளர் ஆ. மணி தர்மபுரி மாவட்ட துணைச் செயலாளர். அதனால் கட்சி நிர்வாகிகள் முழு மூச்சுடன் பணியாற்றி வருகின்றனர். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கான பொறுப்பு அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்தின் கிடுக்கு பிடியும் திமுகவை வெற்றி கோட்டுக்கு நெருக்கமாகவே வைத்திருக்கிறது. தர்மபுரி தொகுதியில் வெற்றிக்கு மல்லு கட்டுகின்றன திமுகவும் பாமகவும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.